போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமையுள் நினைந்து வாழ்த்திடுவோம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 22 சனிக்கிழமை, 9ஆம் தேய்பிறை காலை 11 மணி வரை கேட்டை விண்மீன், பிற்பகல் 4 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 1010வது திருக்குறள். சீருடை செல்வர் சிறுதுணி மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து மாசித்திங்கள் குடம் வடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. கருகு முடலர் கஞ்சியுண்டு கடுவேதின்று உருகு சிந்தையில்லார்கயலானுரை கோயில் திருகல் வேய்கள் சிறிதேவளையச் சிறுமந்தி முருகின்பனை மேலிருந்து நடம் செய்முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. மாசு மெய்யர் மண்டைத்தேரர் குண்டர் குணமிழிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தன்புணலும் வெண்பிறையும் தாங்கியதாள் சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லார் ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்குழி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பெருந்தன் சாரல் வாழ்சிறை வண்டு படைபுல்கி குருந்தமேறி செவ்வழிபாடும் குற்றாலம் இருந்து உன் தேரும் நின்று உன் சமனும் எடுத்து ஆர்ப்ப அருந்தன்மேய நன்னகர் போலும் அடியீர்கால். மாட வீதி வருபுணல் காழியார் மன்னன் கோடல் இன்று கொழுமுனை கும்பும் குற்றாலம் நாடவல்ல நல்தமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாட நம் பாவம் பறையுமே. சிவஞான போதம். செம்மலரொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பரொடுமரி மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் 90. அருந்தவம் புரிவோர் எதிருருவசிதான் ஆதிய மாதவர் வந்து உள்ளம் வருந்தி நின்று யாது புரியினும் நோக்கார் மற்று இவனுற்ற மாதரையும் பொருந்தும் ஓர்வெளின் மீது ஏற விட்டுள நாய்போல் அணி நோக்கும் என்போல்வர் இருந்துள இடத்து ஆங்கவர்வரின் விழியோடு என்படுமோ வதைத்து இதயம். கைலை குருமணி அருளிச் செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பணிவோடு என்றும் மக நிகழ்வு பதிய அப்பரருள் மொழியால் துணிவே உற்று மக்களது துயர்கள் நீங்க ஊர்தோறும் அணிசேரடியார் திருக்கூட்டம் அன்பால் போற்றிப் பிறவி என்னும் பிணிதீந்திடவே பணிகின்றேன் பேதையேனை ஆண்டருளே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய அன்பர் அனைவருக்கும் இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாளும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் முன்னாள் ஆசிரியர் இந்திரா பிரியதர்சினி, வணிகவியல் பேராசிரியர் விசாலாட்சியின் தம்பி கோவிந்தராஜு, இலக்கியவியல் ஜெயந்தியின் மகன் ஸ்ரீகிரி, அருண்குமாரின் தங்கை மாலதி, கிருத்தியாவின் மாமா சரவணன், வணிகவியல் காளீஸ்வரியின் அண்ணன் சிவக்குமார், வணிகவியல் வெண்ணிலா ஆகியோரும் மணநாள் காணும் கோத்தகிரி ரம்யா சசிகுமார் இணையர், அவினாசி கிரீதரன் இந்து இணையர், திருமடத்தம் சேகர் இணையர், வணிகவியல் நந்தினியின் பெற்றோர் ஆனந்தன் சுமதி இணையர், இலக்கியவியல் பானுப்பிரியாவின் உறவினர் சக்திவேல் அனுசியா தேவி இணையர், சோமியா தேவியின் பெற்றோர் ரத்னசாமி ஜெயஸ்ரீ இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றுண்டடீரனும் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.